இல்ல, இந்த பனை மரங்கள்ல நிறைய இடத்துல விதைகள் வச்சிருக்கீங்க, விதைகளை நட்டீங்களா? இதுல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
அதாவதுங்க, இப்ப பார்த்தீங்கன்னா 1 கோடி விதையை வச்சதுல காயல் பள்ளத்துல வந்து 1 லட்சம் விதை நட்டாரு அண்ணன், ஒரு நட்டாரு. அது எல்லாமே முளைச்சிட்டு காயல் பண்ணத்துல முளைச்சு, கடல் முளைச்சிட்டு அது கரண்டை பார்த்துட்டே இருக்காங்க, போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அது காயல் பண்ணத்துல இருந்து திருச்செந்தூர் தாண்டி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கின்ற கடல்ல ஒட்ட அவ்வளவு மரமும் அந்த கோயில் என்ன கோயில் அது சுயம் அந்த கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பெரிய மரமா வந்துடுச்சு, பிரமாதமா வளர்ந்துருக்கு. 1 கோடி பனை என்பது ஒரு பாதியாவது கண்டிப்பாக முளைத்து அது வரும் எதிர்காலத்தில் மக்களுக்கு ஒரு பயனா இருக்கும். அதாவது இப்போ வருகிற சீசன் அது பதநீர் சீசன். தை மாசம் ஆரம்பிச்சு ஒரு 4 மாதம் ஒரு சீசனான டைம். இப்போ பதநீர் இறக்கின்ற பொழுது அந்த பதநீரை காலையில இறக்கின்ற போது அந்த பதநீர் வந்து சிறப்பா இருக்கும். சுண்ணாம்பு போடுற பதநீர் சிறப்பா இருக்கும். அது மாலையிலே பறிக்கின்ற போது புளிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பதநீர் வந்து புளிச்சிரும். ஸ்மெல்லு ஒரு மாதிரி கல் வாசனை மாதிரி வரும். ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி அடிச்சிடும். இது காவல்துறை வந்து பிடிச்சி போய் அந்த கல் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போட்டாங்க. இது வரைக்கும் 500 1000 ரூபா ஃபைன் போட்டுட்டு இருந்தாங்க போன வருஷம் வரைக்கும். இப்போ வந்து இந்த கள்ளக்குறிச்சி மேட்டர் நடந்த பிறகு விஷசாராயத்திலே சில பேர் மரணம் அடைந்தவுடனே தமிழ்நாடு அரசு ஒரு கடுமையான சட்டத்தை போட்டார். கள்ளசாராயம் விற்பவர்கள் இனிமேல் விற்கவே கூடாது, தொடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான சட்டத்தை போட்டு கள்ளசாராயத்தை ஒழிப்பதற்கு ஒரு சிறப்பான சட்டம் நான் வரவேற்கின்றேன். அந்த சட்டத்தெல்லாம் வரவேற்கின்றேன். அது எங்க பனை தொழிலாளர் ரொம்ப பாதிக்குது. அதே சட்டத்துல கொண்டு போய் கைது பண்றாங்க. இப்போ 20 பேர் ஜெயில இருந்து வர முடியல. 1 லட்சம் 2 லட்சம் ஃபைனுங்கிறாங்க. அவங்க கிடைக்குது அன்றாடம் ரோட்ல வச்சு பார்ப்பீங்க. அன்றாடம் 17 ரோட்ல வச்சு வித்துட்டு ஒரு 500 1000 2000 பார்க்குற குடும்பத்தை இந்த வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது. அதில் விருதுநகர்ல இருந்து ஒரு 30 பேர் ஜெயிலில் இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல 10 பேர் ஜெயிலில் இருக்காங்களாம். இந்த மாதிரியான மக்கள் வந்து பாதிக்கப்படுறதுனால இந்த தொழிலே விட்டு போயிடலாமாங்கிறதுக்காக என்னை வர சொல்லி, நீங்க உடனே கவர்மெண்ட் அரசுக்கு சொல்லுங்க, முதலமைச்சருக்கு சொல்லுங்க, எங்களை காப்பாத்துங்க, பழைய மாதிரி சட்டத்தை எங்களுக்கு அமல்படுத்தி விட சொல்லுங்க. நான் தப்பு பண்ண மாட்டோம், குளிச்ச 17 மாட்டினா கூட நான் போய் ஃபைனை கட்டிட்டு வந்துடுறோம், வச்சது தப்பு தான், ஃபைனை கட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காண்டி தான் இப்போ நான் விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல நானும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு செல்ல தயாராக இருக்கிறேன். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அது போல போன எம்பி எலெக்ஷன்லையும் அந்த கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தோம். இப்போ நடைபெறுகின்ற ஈரோடு இடைத்தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேலன் வெள்ளி சனி 3 நாள் அங்கே தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதிகமான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறுவார்கள். எல்லாரும் பத்திரிகையால் தெரிஞ்சதுதான். இருந்தாலும் இன்னும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஈரோடிலே வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக அங்கே ஓட்டு சேகரிக்க போகிறோம்.